கர்த்தராய் இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாളുகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கேன். கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளுகளில் தேவன் உங்களை உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து தேசத்தில் பெருக செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைகளை கேட்க, உம்முடைய வசனத்தை தியானிக்க இந்த நேரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களை வழி நடத்துதவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு காலையிலிருந்து இதுவரைக்கும் நீர் பாதுகாத்தீரே. போகும்போது வரும்போது எல்லா இடத்திலும் நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்திய நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த நாளுகளில் ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியாதவர், எங்களை வழி நடத்துதவர், எங்களை பாதுகாக்குதவர், ஓரோ நாளும் ஓரோ நிமிஷமும் நீர் எங்களை பாதுகாத்து நடத்துதவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளேயும் தெய்வீக சமாதானம் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, ஓரோ மக்களையும் நீர் தொடும். இன்னைக்கு இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுல கடைசி வரை உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். யாரெல்லாம் விசுவாசத்தோட ஜெபிக்கிறதோ அவங்களை தொட நீர் வல்லமையுள்ளவர், அவங்களுடைய விடுவிக்க நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்பும். இன்னைக்கு வசனம் நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். அதை கேட்க அதை புரிய நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். யோவான் 8ஆம் அதிகாரம் അതിന്റെ 58-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். யோவான் 8-ஆம் அதிகாரம் 58-ാമത്തെ വസനം. ആമേൻ ആമേൻ, ഞാൻ നിങ്ങളോട് പറയുന്നു, ஆபிரகாம் ஜனிச்சதுக்கு முன்னே ഞാൻ உண்டு என்று சொல்லி இருக்கிறார். இங்கே கர்த்தருடைய வசனம் இங்கே சொல்லப்படுகிறார். ஆபிரகாம் பிறக்கிறதுக்கு முன்பவே ஞான் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அப்ப அன்னைக்கு இருக்கிற மக்கள், இஸ்ரவேல் ஜனம், அன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் நம்புறது ஆபிரகாமை நம்புகிறார். ஆபிரகாம் விசுவாசிகளுடைய பிதாவாயிருக்கிறார் என்று நமக்கு தெரியும். அந்த நாളുகளில் இஸ்ரவேல் ஜனம், யகூதி மக்கள் எல்லாரும் இந்த ஆபிரகாமை நம்பிக்கை வைக்கிறார். ஏனென்றால் அவர் தேவனோடு கூட இருந்தவர், தேவனுக்காக நின்றவர், விசுவாசத்துக்காக நின்றவர். அப்போ ஆபிரகாம் வசனத்தை கீழ்ப்படிந்தவர், தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தவர். அப்போ இங்கே சொல்லப்படுகிறார், இயேசு இந்த வசனங்கள் சொல்லுகிறது ஜனத்தோடு பேசுகிறார். அங்க நிற்கிற ஜனம் அநேக கேள்விகளை எழுப்புகிறார். யோவான் 9ஆம் அதிகாரம், யோவான் 8ஆம் அதிகாரம் അതിന്റെ 53-ാമത്തെ வசனத்தில் பார்க்கும்போது, நீ ஆபிரகாமை காட்டிலும் பெரியவராயிருக்குதோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்போ நீர் ஆபிரகாமை காட்டிலும் பெரியவரா? அப்போ இயேசு சொல்லுறது என்னென்றால், எனக்கு பிதாவை தெரியும், நான் பிதாவை பார்த்திருக்கிறார். உங்களுக்கோ நீங்க பிதாவை ஆராதிக்கிறார், ஜெபிக்கிறார், பிதாவை துதிக்கிறார் என்றாலும் உங்களுக்கு பிதாவே தெரியாது என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ நீங்க பிதாவை வணங்குகிறார், நீங்க பிதாவான தேவனை ஆராதிக்கிறார், நீங்க பிதாவான தேவனை துதிக்கிறார், எல்லாம் செய்தாலும் உங்களுக்கு பிதாவு யார் என்று தெரியுதில்லையே என்று இயேசு அங்கே எடுத்து சொல்லுகிறார். அப்போ பிதாவான தேவன் யார் என்று இயேசுவுக்கு நன்றாய் தெரியும் என்றும், ஞான் அவரை பார்த்திருக்கிறார் என்றும் எல்லாம் இங்கே எடுத்து பேசும்போது, இங்கே ஆபிரகாம் இறந்து போயிருக்கே, தீர்க்கதரிசிகள் இறந்து போயிருக்கே, அப்போ நீ எப்படி இந்த வசனங்களை கை கொண்டு வசனங்களை கீழ்ப்படிந்து வசனங்கள் படி நடந்தால் நீங்க இறந்து போக மாட்டேன்னு ஏன் சொல்லுகிறார் என்று கேள்விகளை எழுப்புகிறார். அப்ப இயேசு அங்கே சொல்லுற வார்த்தை தான், ஆபிரகாம் பிறக்குறதுக்கு முன்னவே ஞான் உண்டு. அப்போ இந்த உலக தோற்றத்துக்கு முன்னவே, உலகம் உருவாவதற்கு முன்னவே இயேசு இந்த உலகத்தில் அதை இயேசு உண்டு என்று நமக்கு நாம் விசுவசிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இங்கே ஆபிரகாம் இந்த உலகத்தில் ஆயிருந்திருக்கிறார். அவர் தேவனுடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்திருக்கிறார். தேவனை நல்ல நம்பிக்கை வைத்திருக்கிறார். அவர் இறந்து போயிருக்கிறார். அப்போ அவர் இந்த விசுவாசிகள், அன்னைக்கு இருக்கிற யூத மக்கள், அன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல் மக்கள் எல்லாம் என்ன நம்புகிறார் என்றால், ஆபிரகாமே தன் பிதாவாக நம்புகிறார். ஆபிரகாம் பிதாവ് என்று சொல்லி நம்புகிறார். அப்ப ஆபிரகாம் ஆராதித்த பிதாவான தேவன். அப்போ அவர் ஆராதிக்கிறது ஆபிரகாம் கிட்ட பேசியவர், ஆபிரகாமுக்கு அற்புதம் செய்தவர், ஆபிரகாமுடைய பிதாவான தேவனே அன்னைக்கு இருக்கிற இஸ்ரவேல் ஜனம், அன்னைக்கு இருக்கிற யூதர்கள் இதை நம்பி விசுவசித்து தேவனை ஆராதித்து முன்னாடி கடந்து செல்லுகிறார். அப்ப இன்னைக்கு இங்கே நாம் பார்க்கும்போது இயேசு சொல்லுகிறார், நான் முன்னவே இருந்தவர், நான் இந்த உலகத்தில் முன்னவே இருந்தவர், ஆபிரகாமுக்கு முன்னவே நான் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார் என்று சொல்லும்போது இந்த ஜனம் அடுத்த கேள்வியை எழுப்புகிறார். நீ இப்பதானே பிறந்திருக்கிறார், நீ இப்பதானே எங்களோடு கூட இந்த உலகத்தில் இருக்கிறார், உனக்கு அவ்வளோ வயசு இல்லையே, அப்ப நீ எப்படி ஆபிரகாமை பார்த்திருக்கிறார் என்று சொல்லும், அப்ப நீ எப்படி ஆபிரகாமுக்கு முன்னவே இருந்திருக்கிறார் என்று சொல்லும் என்னென்ன கேள்விகளை அங்கே ஜனம் எழுப்புகிறார். அப்போ இங்கே இயேசு சொல்லுத வார்த்தை, நாங்க இந்த ஜனம் அடுத்த ஒரு கேள்வி எழுப்பது, உனக்கு 50 வயசு கூட ஆயது இல்லையே என்று ஒரு கேள்வி எழுப்பு. உனக்கு 50 வயசு கூட இல்லையே, நீ எப்படி ஆபிரகாமை பார்க்க முடியும் என்ற கேள்வியை அங்கே எடுத்து பேசுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே நாம் பார்க்கும்போது இயேசு இங்கே சொல்லுறது விஷயம் என்றால், ஆபிரகாம் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார், அநேக தீர்க்கதரிசிகள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார், எல்லாரும் தேவனை கீழ்ப்படிந்து தேவனோட வார்த்தைகளை இந்த உலகத்தில் சொல்லி இருக்கிறார். இந்த ஆபிரகாம் இறந்து போயிருக்கிறார், இந்த தீர்க்கதரிசிகளை இறந்து போயிருக்கிறார். அப்ப இயேசு சரீரமாக இந்த உலகத்தில் வரும்போது அவர் சொல்லுகிறார், எனக்கு ஆபிரகாமை தெரியும், நான் ஆபிரகாமுக்கு முன்னவே இருந்தவர். அதே மாதிரி இந்த வார்த்தை இங்கே சொல்லும் போது உங்களுடைய பிதாவான தேவனையும் எங்களுக்கு தெரியும் என்று இயேசு எடுத்து பேசுகிறார். ஏனென்றால் அவர் பரலோகத்தில் பிதாவான தேவனை தரிசித்தவர், பரலோகத்தில் பிதாவான தேவனோடு கூட இருந்தவர், தேவனாக இருந்தவர். நாம் யோவான் 1ஆம் அதிகாரம் அதில் 1ஆமத்து வசனத்தில் வாசிக்கும் போது நமக்கு தெரியும், அவர் தேவனோடு கூட இருந்தவர், அவரே தேவனாய் இருந்திருக்கிறார் என்று நமக்கு பார்க்க முடியும். இப்போ சரீரமாக மாம்சமாக இந்த உலகத்தில் அதே வந்திருக்கிறார். எதுக்காக அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றால், அறுக்கப்பட போகுது, அடிக்கப்பட போகுது ஒரு ஆடை போல, பலி செலுத்துவதற்காக வைத்திருக்கிற ஒரு ஆடை போல அவர் இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். ஏனென்றால் எனக்காக, உங்களுக்காக, பாவ மன்னிப்புக்காக அவர் பலி, ஒரே ஒரு பலி செலுத்துவதற்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து இந்த ஜனத்தை மீட்பதற்காக அவர் ஒரு பலியாக செலுத்துவதற்காக இந்த உலகத்தில் வந்திருந்திருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, அவர் ஏதோ ஆடை பிடித்து பலி செலுத்தியது இல்லை. அவரே தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவரே தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக தன் ரத்தத்தை சிந்திருக்கிறார். நாம் நேற்று தினத்தில் நாம் கேட்டிருக்கிறார், அவருடைய ரத்தத்தால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அவருடைய ரத்தத்தால் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறார். நாம் விசுவசிக்கும் போதுதான் நமக்கு விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே இயேசுவே நம்புத ஒரு கூட்டம் மக்கள் அன்னைக்கு இருக்கிறார். சில பேர் இயேசுவே நம்ப மாட்டேன். இன்னைக்கும் நாம் பார்த்தனால் அநேகர் இயேசுவே நம்ப மாட்டேன். அநேகர் இயேசுவே நம்புத மக்களும் இருக்கிறார். நம்பிக்கையோட அவருடைய பாதத்தில் அமர்ந்து இருக்கிற அநேக மக்கள் இருக்கிறார். யாரெல்லாம் இயேசுவை நம்புதோ, இயேசுவிட மேல் நம்பிக்கை வைக்குதோ, அவர் நம்மை நடத்துவார் என்றும் அவர் நமக்கு அதை ஆரோக்கியத்தையும் விடுதலையும் சௌக்கியத்தையும் கொடுத்து வழி நடத்துவார் என்றும் நம்பிக்கையோட யாரெல்லாம் கடந்து செல்லுதோ அவங்க வெற்றி பெறுவார். இந்த உலகத்தில் நாம் அநேகம் தீர்க்கதரிசிகளை பார்த்திருக்கிறோம். ஆபிரகாம் என்ற விசுவாசத்தை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். தன் ஒரே ஒரு குமாரனை பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லும் போது தன் குமாரனையும் கூட்டி மோரியா மலைக்கு மேலே கடந்து சென்று பலி செலுத்துவதற்காக எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்ததா ஆபிரகாம். இது ஆபிரகாம் தேவன் சொல்லுகிறார், உன்னோட குமாரனை கூட்டி கொண்டு வந்து நீ பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லும் போது, என்னோட பிள்ளை தானே, ரொம்ப அன்போடு நாங்கள் வைத்திருக்கிறது தானே என்றொன்றும் அவர் நினைத்ததில்லை. தேவன் என்ன சொல்லி இருக்குதோ அதை செய்யலாம் என்று சொல்லி துணிகரமாக அவர் கடந்து செல்லுகிறார். இப்ப தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுத வார்த்தையை அப்படியே நம்பிக்கை வைத்து இந்த ஆபிரகாம் தன் குமாரனை பலி செலுத்த கொண்டு போகிறார்.
அப்போ அங்கே எல்லாம் ஆயத்தப்படுத்தி அவனை பலி செலுத்துறதுக்காக வைக்கும் போதுதான் கர்த்தர் தேவன் சொல்லுகிறார், இந்த பாலன் மேல் கையை வைக்காது. அவன் மேல் கத்தி ஓங்குகிறார் அவனை பலி செலுத்துறதுக்காக. இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளை அவருடைய விசுவாசம் அவ்வளவு பெரியதாக இருந்திருக்கிறார். அவருடைய விசுவாசம் தேவனோடு கூட ஆயிருந்து, தேவனோடு கூட இருந்து, தேவன் சொல்லுத வார்த்தைகளை கீழ்ப்படிந்து, தேவன் சொல்லுத ஒவ்வொரு காரியங்களை கீழ்ப்படிந்த மனிதன் தான் ஆபிரகாம். இந்த ஆபிரகாம் அநேகருக்கு பிதாவாய், விசுவாசிகளுக்கு பிதாவாய் இருக்கிறார். யூதர்கள் ஆபிரகாமை நம்புகிறார். யூதர்கள் ஆபிரகாமுடைய அந்த விசுவாசத்தை நம்புகிறார். அப்போ இங்கே இயேசு சொல்லுத ஓரோ வார்த்தைகள் கேட்கும் போது இவங்கள் பலவிதமான கேள்விகளை எழுப்புகிறார். உனக்கு நீ ஆபிரகாமை எப்படி பார்க்க முடியும்? அவர் முன்னவே நீ வர்றதுக்கு பிறக்கிறதுக்கு முன்னவே அவர் இறந்து போயிருக்கிறார். அப்படியே நீ எப்படியே பார்க்க முடியும்? உனக்கு 50 வயசு கூட இல்லையே என்றெல்லாம் சொல்லி பலவிதமான கேள்விகள் அங்கே எழுப்பும் போதுதான் இயேசு சொல்லுகிறார், நான் இந்த ஆபிரகாம் பிறக்கிறதுக்கு முன்னவே நான் இருந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அவர் உண்மையான தேவன், கர்த்தர் உண்மையான தேவன். அவர் வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து இந்த உலகத்தில் கடந்து வந்தவர். அவரே மனிதர்களுக்காக, அதை மனுஷரை மீட்கிறதுக்காக அவர் இந்த உலகத்தில் வந்தவர். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறார், நமக்கு இந்த விசுவாசம் இருக்கிறார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் അതിന്റെ 6-ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் അതിന്റെ 6-ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, ഞാൻ അബ്രഹാമിന്റെ ദൈവവും ഇസഹാക്കുடைய தெய்வம் யாக்கோபுடைய தெய்வமாய் அதே உன்னுடைய பிதாக்கன்மாருடைய தேவனாக நான் இருக்கிறார் என்று நமக்கு பார்க்க முடியும். கர்த்தர் பிள்ளைகளே, அவர் நமக்குடைய பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறவர். அந்த பிதாக்களுடைய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனாலதான் நாம் தேவனை துதிக்கிறார், ஆராதிக்கிறார், ஜெபிக்கிறார், விசுவாசத்தோட முன்னாடி கடந்து செல்லுகிறார். இப்ப இந்த நாளுகளில் நமக்கு விசுவாசம் தேவை. கர்த்தர் எனக்கு பலவீனம் இருந்தாலும், வியாதி இருந்தாலும், எழும்பி நிற்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், எனக்கு எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும், நான் இந்த தேவனை ஆராதிப்பேன், இந்த தேவனை துதிப்பேன், தேவனுக்காக நிற்பேன். கர்த்தர் என்னை நடத்துவார் என்றுள்ள விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து செல்ல. இங்கே ஆபிரகாமுடைய தேவன், என்று சொல்லப்படுற வார்த்தை எதுக்கு என்றால், ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைகள் ஓரோன்னும் கீழ்ப்படிந்திருக்கிறான். தேவனை ஆராதிக்கிறதிலும் அவரை துதிக்கிறதிலும் அவரோடு கூட இருக்குதிலும் அவருடைய வார்த்தைகள் கேட்கிறதிலும் மிகவும் நம்பிக்கையுள்ளவராய் இருந்திருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நமக்கு ஒரு பிதாவு இருக்கிறார். நமக்கு ஒரு பிதாவான தேவன் இருக்கிறார். அவர் நம்முடைய பலவீனதைகளை மாற்றுதவர். அவர் நம் வியாதிகளை குணமாக்குதவர். அவர் நம்மை தேசத்தில் உயிரோடு வைக்கிறவர். இந்த தேசத்தில் உயிரோடு இருந்து நல்லபடி கர்த்தரை ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். இந்த நாளுகளில் எல்லா போராட்டங்களை தேவன் மாற்றுவார். எல்லா எதிரான சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். அவர் நமக்கு விடுதலை அனுப்புவார். அப்போ நாம் ஆராதிக்கிற தேவன் இயேசு நேற்று வந்தவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற தேவன் ஏதோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்தவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற தேவன் இந்த உலகம் உருவாகிறதுக்கு முன்னவே அவர் இருந்தவர். அவர் தேவனோடு கூட இருந்தவர். அவர் தேவனாய் இருந்தவர். அவரே மனுஷனாக சரீரமாக இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். அப்போ நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பலமுள்ளவர். அவர் அற்புதத்தை செய்தவர். அவர் நம்மை பாதுகாக்குதவர். அநேகருக்கு தெரியும், இந்த உலகத்தில் நாம் ஆயிருக்கும் போது எப்போ நமக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. இந்த உலகத்தில் நாம் ஆயிருக்கும் போது நமக்கு இருக்கிற செல்வங்களோ பணங்களோ எதுவுமே நம்மை பாதுகாக்க முடியாது. நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது எவ்வளவு நாள் வாழணும் வந்து இந்த உலகத்தில் எதுவும் நமக்கு அதை நம்மளை பாதுகாத்து நடத்த மாட்டேன். அப்போ நம்மை பாதுகாக்குதவர் கர்த்தர் ஒருவரே. அதனாலே அந்த தேவனை நாம் ஆராதிக்கணும், அந்த தேவனை நாம் துதிக்கணும், அந்த தேவனை நாம் ஆராதித்து முன்னாடி கடந்து செல்லணும். பிலிப்பியர் 2வது அதிகாரம் അതിന്റെ 4-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, அவனவன் தனிக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவதாக கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனை உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்லுகிறார். நாம் எப்போதும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனை நமக்கு எப்போது இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனையோட நாம் முன்னாடி கடந்து செல்ல பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்போ நமக்கு ஒரு விசுவாசத்தில் நாம் முன்னாடி நடக்கும் போது ஆபிரகாமுக்கு முன்னமே இருந்தவராயிருக்கிற இயேசு அந்த இயேசு நமக்காக இந்த பூமியில் கடந்து வந்திருக்கிறார் என்றும், அவர் நமக்கு இரட்சகராய் இருக்கிறார் என்றும், அவருடைய இரத்தத்தால் நமக்கு விடுதல் இருக்கிறார் என்றும் நாம் நம்புகிறோம். அதே மாதிரி இங்க பிலிப்பியரில் நாம் வாசிச்ச வசனத்தில் கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனை நமக்குள்ளே எப்போதும் இருக்கப்படட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் இருக்கட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் எப்போதும் நாம் இருக்கிற மக்களாய் இருக்கட்டும். அவர் நம்மை வழி நடத்துவார். அவர் நம்மை வழி நடத்துவார். கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனையோட நாம் எப்போதும் முன்னாடி நடக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படட்டும். நமக்கு இந்த உலகத்திலே அநேக பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் இருக்கலாம். வியாதிகள், பலவீனதைகள், கண்ணீரான சூழ்நிலைகள், அது இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில் இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படுதவங்களாய் அல்ல. நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதை கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்க, கிறிஸ்துவினுடைய சிந்தனை எப்போது நமக்குள்ள இருக்க நாம் கவனமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தனை எப்போது நம்மோடு கூட இருக்கட்டும். ஏனென்றால் அவர் ஆபிரகாமுக்கு முன்னவே இருந்தவர். அவர் தீர்க்கதரிசிகளுக்கு முன்னவே இருந்தவர். அந்த இயேசுவே தான் நாம் ஆராதிக்கிறோம். அந்த இயேசுவே தான் நாம் ஆராதிக்கிறார். அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் ஒருவரே நித்தியமான தேவன், நித்திய ஜீவனை கொடுக்கிறவர். அவரால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, நீங்க அநேக பிரச்சனையோட ஆயிருக்கலாம், அநேக கவலையோட ஆயிருக்கிறார், கண்ணீரான சூழ்நிலையோட ஆயிருக்கலாம். இந்த உலகம் நமக்கு அதிலிருந்து விடுதல் தரமாட்டேன். பணமோ செல்வங்களோ இந்த உலகத்தில் ஏதோ பொருள்களோ நமக்கு விடுதல் தரமாட்டேன். நமக்கு விடுதலை கொடுக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நமக்கு உயிரை கொடுக்கிறவர், உயிரை பாதுகாத்து நடத்துதவர் கர்த்தர் ஒருவர். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, அநேக நாளுகளாய் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். நம்முடைய விசுவாசம் பெருகட்டும், நம்முடைய விசுவாசம் வளரட்டும். நான் கர்த்தருக்காக நிற்குவேன், தேவனுக்காக முன்னாடி கடந்து செல்லுவேன். கர்த்தர் எப்போதும் அவருடைய சிந்தனை என்னுடைய மேல் இருப்பேன் என்று சொல்லி நாம் நம்பிக்கையோடு முன்னாடி கடந்து செல்லட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்வார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னம், தெய்வீக அபிஷேகம் நம் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதே நீர் எங்களுக்கு வசனத்தை கொடுத்தீரே, அதுக்காக நன்றி. நாங்கள் எப்போதும் கிறிஸ்துவுக்குள் இருக்கப்பட, கிறிஸ்துவினுடைய சிந்தனை உள்ளவராய் இருக்கப்பட நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் கூட, நீரே எங்களை நடத்துதவர், நீரே எங்களை பாதுகாக்குதவர். இந்த உலகமோ மனிதர்களோ எங்களை பாதுகாக்க முடியாது. இந்த உலகத்திலே செல்வங்கள் எங்களை பாதுகாக்க முடியாது. ஆண்டவரே, நீர்தான் எங்களை பாதுகாக்குதவர், நீர்தான் எங்களை வழி நடத்துதவர். இன்னைக்கு ஆண்டவரே வந்திருக்கிற ஓரோ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். மனதுகளுக்குள்ள இருக்கிற கவலைகளை மாற்றும். கண்ணீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறட்டும். ஒரு விடுதல் உண்டாகுதகைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தராய் கூட இரும். இந்த நேரத்தில் ஆண்டவரே ஒரு பெரிய விடுதல் எங்கள் குடும்பங்களில் உண்டாக நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா எதிர் சக்திகளை எரிக்கும், எல்லா சாத்தாண்ட கிரியைகளை எரிச்சு மாற்றும். ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாயிருக்க நீர் கிருப செய்யும். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் எல்லா மக்களையும் நீர் பாதுகாக்கும். நாளை தினத்தில் ஆண்டவரே யாரெல்லாம் வியாபாரத்துக்காக, பிசினஸுக்காக, வேலைகளுக்காக கடந்து செல்லுதோ அந்த மக்களுக்கு ஒரு விடுதல் உண்டாகுதகைக்காக ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். புத்தியால், ஞானத்தால், கிருபைகளால் நிரப்பி நீர் வழி நடத்து. ஓரோ சபைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.